Are you madam? Fine fine Ratnam fine. நீங்கள் ஆனந்தன் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? லைக் ஓகே, நன்றி. அப்படியே நந்து சமையலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்ன ஸ்பெஷல்? நண்டு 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 சாப்பிட்டேன். அதுதான் சூப்பராக இருந்தது. பாபா நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. nandhussamayal subscribe பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனலுக்கு கீழே போனீங்கன்னா வியூ சேனல் கொடுத்தீங்கன்னா nandhussamayal ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் இன்னைக்கு நான் என்ன சமைச்சேனோ அது வரும், போய் பாருங்க. சரிங்களா? வீடியோ அப்லோட் பண்ணாமல் வந்துட்டேனே, அப்லோட் பண்ணணும்னு நினச்சேன் வந்துட்டேன். சரி okay. All is well. Wow wow wow. வாங்க வாங்க வாங்க. இனிய மதிய வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை என்ன ஸ்பெஷல்? சாப்பிட்டீங்களா? அந்த சேனல் நேம் நில. ஓ ஓகே ஓகே ஓகே. நவீன், அந்த சேனல் பேர் கூட சொல்லாத நவீன். ஓகே, அக்காக்காக இந்த சேனல் நேம் கூட சொல்லாத, அதை கேட்க கூட நான் விரும்பல. டெலீட் பண்ணிடுவோம் மெசேஜை. பூலோகத்தின் புதிய தேவதை அழகாக உள்ளது, இதை நானும் சொல்லியே ஆகணும். நீங்க கோபாலனா இத்துடன் கோபால் இப்படி செஞ்சிட்டீங்களே கோபால், இப்படி பண்ணிட்டீங்களே கோபால், உங்களை இன்னைக்கு நான் எண்ணெய் சட்டியில போட்டு வறுக்கிறதே சரி கோபால். கோபால் சரி ஓகே ஓகே இருக்கட்டும். Okay thank you. Mallikarjuna hi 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 Karuppan hi hi hi. சாப்பிட்டீங்களா? ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு எப்படி போயிட்டு இருக்கு அக்கா? நான் ஓகே ஓகே, நீ தப்பா பேசுனேன்னு நான் சொல்லலை, அந்த சேனல் நேம் கூட எனக்கு சொல்லாதே, எனக்கு பிடிக்கல, அதனால சொல்ல வேண்டாம். இருங்க, நானும் என்னோட நேம் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். இன்னைக்கு நான் வறுக்கிறேன் உங்களை போட்டு. Hi sweet dreams, hi Bhuvanesh, வாங்க. ஓகே, செய்யாத ஒரு குத்தத்தை செஞ்சதா சொல்லி என்னை அவ்வளோ பேசி, அதனால வேண்டாம். இனிமேல் அவங்க இதில் எக்கேடாவது கெட்டு போகிறாங்க. அவங்க சேனல்லேருந்து இங்கே வராங்க, இங்கேருந்து அங்கே போகிறாங்க, I don't care. அவங்க பேர் கூட வேண்டாம் இனிமேல். ஓகே, என்ன பொக்க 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 பொக்க. வேல்முருகன் அண்ணா, அந்த பேகை கழட்டி வைக்கவே மாட்டீங்களா? டோரா எங்கே நம்ம போகிறோம்? டோராவின் வீட்டுக்கு. அண்ணா சாப்பிட்டீங்களா? அக்கா என் ஊர் காஞ்சிபுரம், உன் ஊர்? அக்கா என் ஊர் Chennai. You home wife? ஆமாம், வீட்டு ஒய்ஃபு, வீட்டு ஒய்ஃபு, வீட்டில் சமையல் வேலையும் பார்க்குறேன்.
அக்கா விநாயகர் கோவில் போனீங்களா? நேத்தா போனேன் நாகராஜன். போல, சாரி போல, சாரி போல. நேற்று வீட்டில் வேலை இருந்தது. நான் விநாயகர் நம்ம வீட்டுக்கே வந்துட்டாரு. அப்படியே ஊர்வலமாக போனாரு. நேற்று லைவ்ல காமிச்சனே, நீங்க பார்க்கலையோ? வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா. ஏ சாங்க நீ கேளுங்கண்ணா. நான் ஒல்லல்ல ஒல்லல்லண்ணா, ரொம்ப ஃபீலிங்கு ஃபீலிங்கண்ணா. இப்போ நம்ம எங்க போக போறோம்? காட்டு மலை உயரமான நீர்வீழ்ச்சி. அண்ணா நீங்க பாருங்களேன், அந்த அண்ணனை பேக் மாட்டிக்கிட்டே இருப்பாரு எப்ப பாரு. நான் வரேன். டோராவின் வீட்டுக்கு போலாமா புவனேஷ்? எங்க நம்ம போறோம்? டோராவின் வீட்டுக்கு. ஆர சரவணன் வாங்க வாங்க அக்கா, வணக்கம் வாங்க வாங்க அக்கா. நைட் ஒர்க் அக்கா தான். சரி சரி ஓகே. நான் சாமி காமிச்சேன். 3 சாமி வந்தாங்க. சிவன் பார்வதியும் சேர்ந்து வந்து கேம் ஓவர். ஓகே, சிவன் பார்வதி விநாயகர் 3 சாமியும் போயிட்டே இருந்தாங்க. பாட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா? எஸ், லைக் சட்டு சட்டுன்னு வந்துச்சுன்னா நான் பாட்டு படிக்க மாட்டேன், இல்லைன்னா பாடுவேன். போடுங்க போடுங்க, டக்கு டக்குன்னு லைக்கை போடுங்க. லைக் போட்டுட்டேன், போயிட்டு வரேன். எங்க போறீங்க? நீர்வீழ்ச்சிக்கா? அண்ணா வேல்முருகன் அண்ணா போகலாமா? வணக்கம் நந்துமா. வாங்க மணிகண்டன் அண்ணா, வாங்க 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 வாங்க. பஞ்ச் வேல்முருகன் வந்துட்டாப்ல, பஞ்ச் வேல்முருகன் போயிட்டாப்ல. வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா. என் சாங்கன்னு கேளுங்கண்ணா. நீங்க த்ரிஷா, நான் படிக்க மாட்டேனே.